ஆந்திராவை நோக்கி மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் நகரும் இந்த புயல் 28ஆம் தேதி காலை தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திரா மாநிலம் மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகே மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்கும் எனவும் வானிலை மையம் கணித்துள்ளது. மோன்தா புயல் கரையை கடக்கும் போது அதிகபட்சமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் ஒடிசாவும் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மோன்தா புயல் காரணமாக 6 மாவட்டங்களில் 27ஆம் தேதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதேபோல சென்னை உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை ஆகிய 5 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், நீலகிரி, கோவை ஆகிய 6 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை அளிக்கப்பட்டிருந்தது. அதேபோல 28ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தேனி, தென்காசி, நெல்லை, சிவகாசி உள்ளிட்ட மாவட்டங்களில் 28ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னைக்கு கிழக்கே 640 கிலோமீட்டர் தூரத்தில் புயல் மையம் கொண்டிருந்தது. 28ஆம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் காக்கிநாடா அருகே மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டதால் 27ஆம் தேதியிலிருந்தே 3 நாட்களுக்கு ஆந்திரா மாநிலத்தில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. தாய்லாந்து மொழியில் மோன்தா என்பது ஒரு பெண் பெயர். இதன் அர்த்தம் மனம் மிக்க மலர் அல்லது அழகான பூ என பொருள் பெறுகிறது. தாய்லாந்தில் இந்த பெயர் மென்மை, அழகு மற்றும் இயற்கையின் மனத்தை குறிக்கும் நற்பெயராக பயன்படுகிறது. எனவே தாய்லாந்து வழங்கிய பெயர் இயற்கையின் அழகையும் மழையின் நறுமணத்தையும் பிரதிபலிக்கிறது என்று கூறப்படுகிறது. வட இந்திய பெருங்கடல் பகுதியில் புயல்களுக்கு பெயரிடுவதில் பங்களிக்கும் 13 உறுப்பு நாடுகளில் ஒன்றான தாய்லாந்து மோன்தா என்ற பெயரை பரிந்துரைத்தது. அதாவது வட இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்படும் புயல்களுக்கு WMO எனப்படும் உலக வானிலை அமைப்பு மற்றும் ESCAP எனப்படும் எஸ்கேப் எனப்படும் ஆசியா மற்றும் பசிபிக் நாடுகளுக்கான ஐநா பொருளாதார மற்றும் சமூக ஆணையம் ஆகியவற்றின் மேற்பார்வையின் கீழ் இந்திய வானிலை ஆய்வுத்துறையால் இயக்கப்படும் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் பெயரிடுகிறது.
Bangladesh, India, மாலத்தீவு, Myanmar, Oman, Pakistan, Ilangai, Thailand, Yemen, Iran, Qatar, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவை இந்த பகுதியில் ஏற்படும் புயல்களுக்கு பெயர் சூட்டும் நாடுகளாகும். ஒவ்வொரு நாடும் 13 பெயர்களை கொண்ட பட்டியலை சமர்ப்பிக்கின்றன. அவை அனைத்தும் சேர்ந்து 169 பெயர்களை கொண்ட ஒரு தொகுப்பை உருவாக்குகின்றன. ஒரு புதிய புயல் உருவாகும் போது பட்டியலில் உள்ள அடுத்த பெயரை IMD எனப்படும் இந்திய வானிலை ஆய்வுத்துறை தேர்ந்தெடுக்கும். 169 பெயர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர்தான் மோன்தா. ஆந்திராவில் உள்ள 26 மாவட்டங்களில் 23 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோன்தா புயல் வடமேற்கு நோக்கி ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகர்ந்து அக்டோபர் 28ஆம் தேதி காக்கிநாடா அருகே மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உயர் எச்சரிக்கையில் உள்ள மாவட்டங்கள் புயல் நெருங்கி வருவதால் தமிழ்நாடு, ஆந்திரா, புதுச்சேரி உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு கனமழை பெய்யும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அக்டோபர் 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் ஒடிசாவிலும் கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கஞ்சம், கஜபதி, ராயகடா, கோராபுட் மற்றும் மல்கன்கிரி மாவட்டங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.